என்னப்பா ரொம்ப ஒட்டி அவுக்கிற மட்டிக்காலைய, அதெல்லாம் ஒன்னே மறந்துருக்கு.
Okay right. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் உத்தங்குடி ராயல் ஹோம் பர்னிச்சருடைய உரிமையாளர் கிருஷ்ணகோனார் அவர்களது காலை. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டி சாவக்காரன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றனர், காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் உத்தங்குடி ராயல் ஹோம் பர்னிச்சருடைய உரிமையாளர் கிருஷ்ணகோனார். மதுரை மாவட்டம் உத்தங்குடி ராயல் ஹோம் பர்னிச்சருடைய உரிமையாளர் கிருஷ்ணகோனார் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டி சாவக்காரன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்திரம் ஜோரா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்கள், சீட்டி அறியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை. மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற உத்தங்குடி ராயல் ஹோம் பர்னிச்சருடைய உரிமையாளர் கிருஷ்ணகோனார் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக
அங்கே உட்கார போட, அங்கே உட்கார்ற, அதுல உட்கார.
வெட்டிக்குளத்தைச் சேர்ந்த ராமையாம்பலம் அவர்கள் சார்பாக 501, வெட்டிக்குளத்தைச் சேர்ந்த செல்வம் அவர்கள் சார்பாக 501, வெட்டிக்குளத்தைச் சேர்ந்த கதிரேசன் அம்பலம் சார்பாக 501, சிங்கப்பூர் வாழ் இளைஞர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 6001.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையையும் பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் கல்லம்பட்டி சாவக்காரன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை மதுரை மாவட்டம் ராயல் பர்னிச்சருடைய உரிமையாளர் கிருஷ்ண கோனார் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் வெட்டிக்குளம் சோழவந்தான் அருள் வாழ்த்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் ஸ்ரீ கன்னிமூல கணபதி மற்றும் பரிணாம தெய்வங்களுடைய 19ஆம் ஆண்டு உற்சவ விழாவினை முன்னிட்டு சிங்கப்பூர் வாழ் நண்பர்கள், கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு திருவிழாவில தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் உத்தங்குடி ராயல் ஹோம் பர்னிச்சருடைய உரிமையாளர் கிருஷ்ணகோனார் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற பொன்னமராவதி ஒன்றியத்தைச் சேர்ந்த கல்லம்பட்டி சாவக்காரன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையில சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவை உள்நாடு மற்றும் வெளிநாடு மக்கள் காண்க விதமாக நேரடி ஒளிப்பதிவு செய்து டெலிகாஸ்ட் செய்து கொண்டிருக்கின்ற PK media நிறுவனத்தார்கள் பிரபாகரன் கலைக்கூடம் இருப்பிடம் காளையார் கோயில் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் காண்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். 5 நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெட்டிக்குளம் சோழவந்தானில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் ஸ்ரீ கன்னிமூல கணபதி மற்றும் பரிணாம தெய்வங்களுடைய 19ஆம் ஆண்டு உற்சவ விழாவினை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் மற்றும் சிங்கப்பூர் வாழ் நண்பர்கள் சார்பாக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு திருவிழாவில தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் உத்தங்குடி ராயல் ஹோம் பர்னிச்சருடைய உரிமையாளர் கிருஷ்ணகோனார் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை கட்டாயம் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டி சாவக்காரன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையிலை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா மதுரை மாவட்டமா? மதுரை மாவட்டம் உத்தங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெட்டிக்குளத்தைச் சேர்ந்த செல்வம் பிரதர்ஸ் எம் தங்கப்பன் அவர்கள் சார்பாக 501, அது முத மாட்டுக்கோ. வெட்டிக்குளத்தைச் சேர்ந்த திரு ராமையா அம்பலம் சார்பாக 501, வெட்டிக்குளத்தைச் சேர்ந்த செல்வம் அம்பலம் சார்பாக 501, வெட்டிக்குளத்தைச் சேர்ந்த கதிரேசன் அம்பலம் சார்பாக 501, வெட்டிக்குளத்தை சிங்கப்பூர் வாழ் இளைஞர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 6001.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு போட்டி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற உத்தங்குடி ராயல் ஹோம் பர்னிச்சருடைய உரிமையாளர் கிருஷ்ணகோனார் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன.
இதற்கு அடுத்தபடியாக திருப்புவனம் மாயாண்டி சேர்வை அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு மணியங்குடியை சேர்ந்த வாழ்வளிக்கும் கருப்புசாமி குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு என்போடு அழைக்கப்படுகிறார். இதற்கு அடுத்தபடியாக திருப்புவனம் மாயாண்டி சேர்வை அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்புசாமி குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு என்போடு அழைக்கப்படுகிறார்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. எங்க ஜோரா விசிலிச்சு கை தட்டுங்க பாப்பா. யாருமே விசில் அடிக்கல. எங்க ஜோரா விசிலிச்சு கை தட்டுங்க பாப்பா. கை தட்டுங்க, சீட்டி எறியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அளவறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் உத்தங்குடி ராயல் ஹோம் பர்னிச்சருடைய உரிமையாளர் கிருஷ்ணகோனார் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கல்லம்பட்டி சாவக்காரன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பவனம்புதூர் மாயாண்டி சேர்வு இவர்களது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மணியங்குடி வாழ்விளக்கம் கருப்பசாமி குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி என்போடு கேட்டுக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலே சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்திரம் ஜோர கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் காண்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். 10 நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் உத்தங்குடி ராயல் ஹோம் பர்னிச்சருடைய உரிமையாளர் கிருஷ்ணகுமார் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டி சாவக்காரன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலே சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காளைக்கு காளையின் உரிமையாளர் கிருஷ்ண கோனார் அவர்கள் ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காளையினை நாங்கள் கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற கல்லம்பட்டி சாவக்காரன் குழு வீரர்களின் ஏக்கமா? ஊக்கமா இல்லை ஏக்கமா? இல்லை வெட்டிக்குளம் சோழவந்தான் கிராம பொதுமக்கள், மண்ணின் மைந்தர்கள், சிங்கப்பூர் வாழ் நண்பர்கள் வடமஞ்சு விரட்டினுடைய ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம், யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் உத்தங்குடி ராயல் ஹோம் பர்னிச்சருடைய உரிமையாளர் கிருஷ்ணகோனார் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? அப்ப வாழை விட்டு ஒரு ஆள் பிடிங்க. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. கல்லம்பட்டி சாவக்காரன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய உத்தங்குடி ராயல் ஹோம் பர்னிச்சருடைய உரிமையாளர், மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஒருத்தன் தான் அதுல உருப்படி.